வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் narendramodi யுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திப்பு. மத்திய பட்ஜெட்டில் பீகார் மாநிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததற்கு பாராட்டு. நாடாளுமன்ற மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதம் இன்று தொடங்கியது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்று உரை. நடப்பு நிதியாண்டில் நாட்டின் ஏற்றுமதி 800 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயரும் என எதிர்பார்ப்பு. மாநிலங்களவையில் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். ரெப்போ வட்டி விகிதத்தை 5 ஆண்டுகளுக்கு பிறகு குறைத்தது இந்திய ரிசர்வ் வங்கி. வங்கி கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும் என எதிர்பார்ப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை 40 கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடல். இம்மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறும் மேளாவில் மேலும் எண்ணிக்கை அதிகரிக்கும் என தகவல். 70 தொகுதிகளை கொண்ட தில்லி மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் நாளை அறிவிப்பு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளும் நாளை எண்ணப்படுகின்றன. திருநெல்வேலியின் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 2 சிப்காட் தொழிற்பூங்காக்கள் அமைக்கப்படும் என அறிவிப்பு. அரசு மருத்துவமனைகளில் டயாலிசிஸ் சிகிச்சையை தனியாருக்கு விடும் திட்டம் எதுவும் இல்லை. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ரயிலில் இருந்து தள்ளிவிட்ட சம்பவம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு தடை. உத்தரவில் கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் narendramodi யை சந்தித்து மத்திய பட்ஜெட்டில் பீகார் மாநிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பாஜக, ஐக்கிய ஜனதா தளம், எல்ஜேபி ஆகிய கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் பிரதமர் narendramodi க்கு பூங்கொத்து கொடுத்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த சந்திப்பின் போது மத்திய அமைச்சர்கள் கிரிராஜ் சிங், ராஜீவ் ரஞ்சன் சிங், சிராக் பாஸ்வான் உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். பீகார் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பிரதமர் தனி கவனம் செலுத்தி பட்ஜெட்டில் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டதற்கு பீகார் மக்களின் சார்பாக உறுப்பினர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று மாலை நடைபெறுகிறது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட போது புதிய வருமான வரி சட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் அது தொடர்பான மசோதா நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே கொண்டு வரப்படும் என்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இந்த நிலையில் இன்று நடைபெறும் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் புதிய வருமான வரி மசோதா குறித்து விவாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. நாடாளுமன்ற மக்களவையில் மத்திய பட்ஜெட்டுக்கான விவாதம் இன்று தொடங்கியது. இம்மாதம் முதல் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார். இந்நிலையில் பட்ஜெட் மீதான விவாதம் இன்று தொடங்கியது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் தரம்வீர் காந்தி பட்ஜெட்டில் எதிர்கால சவால்களை சந்திக்க போதுமான முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என விமர்சனம் செய்தார். இதேபோன்று சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேசினார்கள். முன்னதாக மக்களவை இன்று கூடியதும் கேள்வி நேரம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது உறுப்பினர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் விளக்கமளித்தனர். மாநிலங்களவையிலும் அலுவல்கள் சுமூகமாக நடைபெற்றன. நடப்பு நிதியாண்டில் நாட்டின் ஏற்றுமதி 800 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயரும் என எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், நாடு இதுவரை காணாத வகையில் மிகப்பெரிய அளவுக்கு ஏற்றுமதி இருக்கும் என அவர் கூறினார். கடந்த 2024-25 நிதியாண்டில் உலக வர்த்தகத்தில் இந்தியா வலுவான பங்களிப்பை அளித்ததாகவும் முக்கிய வணிகப் பொருட்கள் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை 40 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். கடந்த ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கிய இந்த மகா கும்பமேளா வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் திரிவேணி சங்கமத்தில் இதுவரை 40 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடியிருப்பதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. இன்னும் 19 நாட்கள் எஞ்சியுள்ள நிலையில் இந்த எண்ணிக்கை 50 கோடியை தாண்டும் என்றும் அரசு நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
வரும் 10ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். இரு அமைச்சர்களும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவாக விவாதித்தனர். இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பின் விரிவாக்கத்திற்கு இசைவு தெரிவித்த அமைச்சர்கள் தொடர்ந்து நல்லுறவை வலுப்படுத்த உறுதியளித்தனர். தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, பாதுகாப்பு தொழில் விநியோக சங்கிலி ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட அம்சங்களில் இணைந்து பணியாற்ற இருவரும் ஒப்புதல் தெரிவித்தனர். வங்கிகளுக்கு அளிக்கப்படும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய ரிசர்வ் வங்கி குறைத்துள்ளது. மும்பையில் நடைபெற்ற இந்திய ரிசர்வ் வங்கி நிதிக் கொள்கை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா, ரெப்போ வட்டி விகிதத்தை 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தற்போது 6.5% உள்ள ரெப்போ வட்டி விகிதம் இனி 6.25% இருக்கும். 2025ஆம் நிதியாண்டில் 4.8% இருந்த பணவீக்க விகிதம் 2026ஆம் நிதியாண்டில் 4.2% குறையும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் 6.7% இருக்கும் என்று ரிசர்வ் வங்கி கணித்துள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் குறைந்துள்ளதை அடுத்து வீட்டுக்கடன், வாகன கடன் ஆகியவற்றின் மீதான வட்டி குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
The MPC decided unanimously to reduce the policy rate by 25 basis points from 6.5% to 6.25%. I repeat, the MPC unanimously decided to reduce the policy rate by 25 basis points from 6.5% to 6.25%.
தலைநகர் தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் நேற்று முன்தினம் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. தில்லி சட்டப்பேரவையில் 70 தொகுதிகள் உள்ளன. இந்த சட்டப்பேரவைக்கு கடந்த 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. மொத்தம் 60.42% வாக்குகள் பதிவாகின. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை காலை 8 மணி முதல் எண்ணப்படும். நண்பகல் 12 மணிக்குள் முன்னணி நிலவரம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தில்லி சட்டப்பேரவை தேர்தலுடன் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கும் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் சுமார் 68% வாக்குகள் பதிவாகின. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை காலை எண்ணப்படுகின்றன. திமுக வேட்பாளர் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி உட்பட 46 பேர் களத்தில் உள்ளனர்.
வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு சித்தோட்டில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரிக்கு எடுத்து செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. அந்த மையத்தில் நாளை வாக்குகள் 4 அடுக்கு பாதுகாப்புடன் எண்ணப்படுகிறது. காலை 8 மணிக்கு தொடங்கும் வாக்கு எண்ணிக்கையின் முன்னணி நிலவரம் நண்பகல் வாக்கில் தெரியவரும். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
इस बार परीक्षा पर चर्चा का होगा नया अंदाज।
नमस्ते जी। मकर संक्रांति में क्या खाते हैं? तिल गुड़। तो एक ही लेना ऐसा नियम नहीं है।
इस 8वें एडिशन में प्रधानमंत्री जी के इस सफल अभियान में जुड़ेंगे और भी नए चेहरे, जो 8 अलग अलग एपिसोड में बच्चों को एग्जाम की तैयारी का नया रास्ता सिखाएंगे।
Everybody can sparkle and do things that others cannot imagine.
Rest word को रिवर्स कर दोगे तो क्या होगा? डेजर्ट्स।
दुनिया का सबसे जो अच्छा कैमरा है वो ये है।
आपको वो कन्विक्शन होना कि I am capable of doing this.
और उनकी टेंशन को छूमंतर कर देंगे और बच्चे एग्जाम वॉरियर से एग्जाम वॉरियर बन जाएंगे। पढ़ाई के साथ साथ बच्चे तैयारी के समय स्ट्रेस फ्री रहना, टेक्नोलॉजी का सही इस्तेमाल, खेल, creative energy, nutrition, mental health और जीवन के जरूरी सबक भी सीख पाएंगे। प्रधानमंत्री मोदी जी का हर शब्द, हर सुझाव आपको नई ऊर्जा और आत्मविश्वास से भर देगा।
पढ़ेगा इंडिया।
तो दोस्तों, तैयार हो जाइए पढ़ाई की टेंशन को बाय बाय बोलने के लिए, क्योंकि 10 फरवरी सुबह 11 बजे होने वाली है पीएम के साथ परीक्षा पे चर्चा।
8வது சித்த மருத்துவ தின கொண்டாட்டத்தின் தொடர் நிகழ்வாக இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் நடத்தும் மாபெரும் சித்த மருத்துவ கண்காட்சி நவரத்னா 2025 சென்னையில் பிப்ரவரி 1 முதல் பிப்ரவரி 9 வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் பொதுமக்களுக்கு இலவச சித்த மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்துகளும் வழங்கப்பட உள்ளன. நடைபெறும் இடம் பிர்லா கோளரங்கம், கோட்டூர்புரம். அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.
செய்திகள் தொடர்கின்றன. திருநெல்வேலி மாவட்டத்தில் பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமது பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று நிறைவடைந்த 23 திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் 20 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் நெல்லை மாவட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட திட்டப்பணிகளை பட்டியலிட்டார். நெல்லை மாவட்டத்தில் புதிதாக 2 சிப்காட் தொழில் பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று கூறிய அவர், பாளையங்கோட்டையில் ரயில்வே மேம்பாலம் கட்டப்படும் என்று தெரிவித்தார். தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என்றும், மேலப்பாளையம் பகுதியில் அம்பாசமுத்திரம் சாலை 4 வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் முதலமைச்சர் கூறினார். தாமிரபரணி ஆற்றின் உபரி நீரை திசையன் விளை சாத்தான்குளம் பகுதிக்கு கொண்டு செல்லும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
திருநெல்வேலி மாவட்டத்தோட எதிர்கால தொழில் வளர்ச்சியை கருத்திலே கொண்டு நாங்குநேரி வட்டம் மருங்கால்குறிச்சி மற்றும் திருவரங்கபுரம் கிராமங்கள்ல 2291 ஏக்கர் பரப்பளவுல புதிய சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும். திருநெல்வேலி மாநகரத்தில் மதுரை குமரி சாலையில பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் மற்றும் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் இடையே குலவணிகரபுரத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே கடவு பாதைக்கு மாற்றா புதிய ஒய் வடிவு ரயில்வே மேம்பாலம் 120 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். மீனவ பெண்களோட வாழ்வாதார மேம்பாட்டுக்காக திருநெல்வேலி மாவட்ட கடற்கரை பகுதியில் கடல் பொருட்கள் மதிப்பு கூட்டல் மையம் மற்றும் உற்பத்தியாளர் நிறுவனம் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும். நான் இப்ப அறிவித்த திட்டங்களுக்கெல்லாம் விரைவில் அரசாணை வெளியிடப்பட்டு பணிகள் தொடங்கும்.
மகா கும்பமேளாவில் குஜராத் முதலமைச்சர் பூபேந்தர் பட்டேல் புனித நீராடல் உள்ளிட்ட சில தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது காணலாம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தமது கட்சி தோல்வியடைந்துவிடும் என்ற அதிர்ச்சியில் தேர்தல் ஆணையத்தின் மீது வீண் புகார் தெரிவித்து வருவதாக மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வான் குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகாராஷ்டிர மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றதை தொடர்ந்து இதுபோன்ற புகார்களை ராகுல்காந்தி கூறி வருவதாக தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ஆகியவை குறித்து ராகுல்காந்தி கூறி வரும் கருத்துக்கள் அடிப்படை ஆதாரமற்றவை என சிராக் பஸ்வான் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவில் குஜராத் முதலமைச்சர் பூபேந்தர் பட்டேல் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். மேலும் மகா கும்பமேளாவிற்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளையும் அவர் நேரில் பார்வையிட்டு உத்தரப்பிரதேச அரசிற்கு தனது மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளாவில் தாம் கலந்து கொண்டது தமக்கு கிடைத்த பாக்கியம் என்றும் பூபேந்தர் பட்டேல் தெரிவித்தார். கேரள மாநில சட்டப்பேரவையில் இன்று 2025-26 ஆண்டுக்கான மாநில நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் KN Balagopal தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தின் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அம்சங்களுக்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். அரசுக்கு தேவையான வருவாய் கிடைக்காத போதிலும் முக்கிய திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் வயநாடு புனரமைப்புக்காக கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். கல்வி உள்ளிட்ட துறைகளுக்கும் பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக நிதியமைச்சர் பாலகோபால் கூறினார்.
மத்திய பிரதேச மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். இன்று அதிகாலை மான்பூர் அருகே சென்று கொண்டிருந்த பேருந்து கனரக வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 16க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு உரிய நிதி வழங்கப்படும் என மத்திய பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா கோலாகலமாக நடைபெற்று வரும் நிலையில் பிரபல திரைப்பட நடிகர் ராஜ்குமார் ராவ் இன்று அங்கு சென்று புனித நீராடினார். இது தனக்கு கிடைத்த புது அனுபவம் என்று மகிழ்ச்சி தெரிவித்தார். மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள தமக்கு வாய்ப்பு கிடைத்தது இறைவனின் அருள் என்றும் நடிகர் ராஜ்குமார் ராவ் கூறியுள்ளார். தமிழகத்தில் அனைத்து அரசு மருத்துவமனைகளில் டயாலிசிஸ் சிகிச்சைகளை அவுட் சோர்சிங் முறையில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியான தகவலை மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மறுத்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டயாலிசிஸ் சிகிச்சைகளை அரசு மருத்துவமனைகளில் அரசுதான் செய்து கொண்டிருக்கிறது என்றும் டயாலிசிஸ் இயந்திரங்கள் புதிதாக வாங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் கூறினார். டயாலிசிஸ் சிகிச்சையை தனியாருக்கு விடும் திட்டம் எதுவும் இல்லை என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் 7வது மலர் கண்காட்சியில் 3 புதிய நெல் ரகங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என துணைவேந்தர் கீதா லட்சுமி தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை மலர் கண்காட்சி நடைபெறும் என கூறினார். இதில் கண்ணை கவரும் பல்வேறு வகை மலர்கள் இடம்பெறும் என்றும், குறிப்பாக ரோஜா, மல்லிகை, சம்பங்கி, கனகாம்பரம், தாமரை, செவ்வந்தி உள்ளிட்ட மலர்கள் பல்வேறு கலை நயமிக்க வடிவங்களாக அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்த துணைவேந்தர், இதனை பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளிக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். மேலும் உழவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு புதிய 3 நெல் ரகங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும், இந்த புதிய நெல் ரகங்களை விவசாயிகள் விளைவித்து பயனடைய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
நெல்லுல மட்டுமே நாங்கள் வந்து 3 ரகம் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ரகம் வந்து நெல்லுல கோ 59 அப்படிங்கிற ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். இது எந்த பருவத்துக்கு ஏற்றதுன்னா இதுதான் அந்த கோ 59 நெல் ரகம். இது வந்து நம்ம பின் சம்பா, சம்பா, தாளடி, அதாவது வடகிழக்கு பருவ காலத்துல வரக்கூடிய நெல், அதுக்கு வந்து இது ரொம்ப உகந்த ரகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது சம்பா, பின் சம்பா, தாளடி இந்த பருவத்துக்கெல்லாம் ஏற்ற ரகம் இந்த கோ 59 அப்படிங்கிற ரகம்.
பெண்கள் பாதுகாப்பில் திமுக அரசு கடுகளவு கூட கவனம் செலுத்தாததால் வன்கொடுமைகள் தொடர்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ரயிலில் கர்ப்பிணிக்கு இருவர் பாலியல் தொல்லை அளித்ததுடன் அவரை ரயிலிலிருந்து கீழே தள்ளிவிட்ட வரும் செய்தி பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் பாலியல் தொல்லை கொடுத்த கயவர்கள் மீது மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தொப்பம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் கல்வித் தரத்தை உயர்த்தும் வகையில் ஆங்கில நாள் விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மாணவ மாணவிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது குறித்து ஆங்கிலத்தில் உரையாடி, பாடல் பாடி, நாடகம் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மதுரை கூடல் நகர் ரயில் நிலையத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படை சார்பில் ரயில் விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு மீட்புப் பணிகளை மேற்கொள்வது குறித்து ஒத்திகை நடைபெற்றது. இதில் ரயில்வே பாதுகாப்பு படையினர், தீயணைப்பு படையினர், மாவட்ட பேரிடர் மீட்புத் துறையினர், மருத்துவக் குழுவினர் மற்றும் ரெட் கிராஸ் அமைப்பினர் கலந்து கொண்டனர். இந்த ஒத்திகையில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறைப்பட்டி பகுதியில் தனியார் பள்ளியில் மாணவிகளுக்கு பள்ளி தாளாளரின் கணவர் பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தினர். பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பள்ளியின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து பாலியல் சீண்டல் சம்பவத்தில் பள்ளி தாளாளர் உள்ளிட்ட 5 பேர் மீது 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் ஆவின் பால் லாரி திம்பம் மலைப்பாதை வழியாக சென்று கொண்டிருந்தது. ஒன்றாவது கொண்டை ஊசி வளைவு பகுதியில் லாரி திரும்பும்போது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் டேங்கரில் இருந்த பால் தரையில் கொட்டி ஆயிரக்கணக்கான லிட்டர் பால் வெளியேறி வீணானது. இந்த விபத்தில் லாரியின் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினார். தகவல் அறிந்து சத்தியமங்கலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு வரும் 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. குடமுழுக்கு விழாவிற்கான யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சுவாமிக்கு யானை மீது புனித நீர் எடுத்து வரப்பட்டது. மேலும் 18க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் முளைப்பாரி எடுத்து வந்தனர்.
மத்திய அரசு வழங்கிய நடமாடும் மருத்துவ வாகன உதவியுடன் கிருஷ்ணகிரியில் மருத்துவ வசதி கிடைக்காத மலைவாழ் மக்களின் வீடு தேடி சென்று மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு REC மூலமாக நாடு முழுவதும் மருத்துவ சிகிச்சை பெறுவதில் உள்ள குறைபாடுகளை களையும் பொருட்டு மலைவாழ் மக்கள், வயதானவர்கள், சிகிச்சை பெற முடியாதவர்கள் பயன்பெறும் வகையில் மொபைல் மருத்துவ வாகனத்தை வழங்கி வருகிறது. அதன்படி தமிழகத்திற்கு 7 வாகனங்கள் வழங்கப்பட உள்ள நிலையில் முதல் வாகனம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு கடந்த டிசம்பர் மாதம் வழங்கப்பட்டது. இந்த வாகனத்தின் மூலம் மாவட்டத்தில் உள்ள 333 ஊராட்சிகளில் வயதானவர்கள், மலைவாழ் மக்களின் இருப்பிடத்திற்கு ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருந்தாளுநருடன் சென்று முகாமிடுகின்றனர். அங்கு இரத்த பரிசோதனைகள், இதயம் செயல்பாடு, காய்ச்சல், கர்ப்பிணிகளுக்கு அவசர சிகிச்சைகள் போன்ற சிகிச்சைகள் வழங்கப்படுவதுடன் மேல் சிகிச்சைகளுக்கும் பரிந்துரை செய்யப்படுகிறது. நோயாளிகளுக்கு பரிந்துரை கடிதம் வழங்கப்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் உடனடியாக சேர்க்கப்பட்டு உயர் மருத்துவ சிகிச்சையும் வழங்கப்படுகிறது. இதனால் நோயாளிகளுக்கு வீடு தேடி மருத்துவ சிகிச்சைகள் கிடைப்பதுடன் மருத்துவமனைகளை தேடி செல்லும் நேரம் சேமிக்கப்படுகிறது. இந்த வாகனம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே டாக்டர் செக் பண்ணி அதனுடைய மருந்து உடனே கொடுக்குறாங்க. அது மக்களுக்கு போய் சேர்றதுனால ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான திட்டம் இது.
இந்த வாகனத்தின் மூலம் வழங்கப்படுகின்ற சிகிச்சைகள் குறித்து மருத்துவர் சம்பத் கூறும்போது,
ரத்தம் டெஸ்ட்டு, அதாவது பிளட் சுகர் பார்க்குறோம், ஹைப்பர் டென்ஷனுக்கு பிபி பார்த்துட்டு அதுக்கு உண்டான மாத்திரை மருந்து கொடுத்துடலாம், அப்பயே கொடுத்துருவோம். அதோட சளி, இருமல், காய்ச்சல் சாதாரண பிரைமரி என்ன சொல்லுவாங்களா, அது இருந்து பிரைமரி கேர் இங்கே கொடுத்துருவோம்.
மத்திய அரசின் மக்கள் மருந்தகத்தின் மூலமாக நோயாளிகளுக்கு இலவச மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. இந்த வாகனத்தின் மூலமாக அனைத்து பயனாளிகளும் பயனடைந்து வருவதாக இந்த வாகனத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தில்குமார் தெரிவித்தார்.
மருத்துவ வாகனம் தமிழ்நாட்டிலே முதன்முறையாக கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசினுடைய மக்கள் மருந்தகங்களிலிருந்து வாங்கப்படும் மருந்துகள் முற்றிலும் இலவசமாக அவர்களுக்கு நாங்கள் வழங்கி வருகிறோம்.
கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு வீடு தேடி சென்று இலவச மருத்துவ சிகிச்சை வழங்குவது இந்த மாவட்ட மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. தூர்தர்ஷன் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி. ராஜா.
பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள், ஆசிரியர், இசை வல்லுநர்கள் என குறிப்பிட்ட துறைகளை தாண்டி கணினி துறை வல்லுநராகும் வாய்ப்பை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உருவாக்கியுள்ளது. இதுகுறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
மற்றவர்களுக்கு சாதாரணமாக கிடைக்கும் வாய்ப்புகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்கும் போது அரிதான ஒன்றாக மாறிவிடுகின்றன. குறிப்பாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கான வாழ்வியல் சார்ந்த தேவைக்கு பிறரை சார்ந்தே இயங்க வேண்டி உள்ளது. மேலும் கல்வி, இசை உள்ளிட்ட துறைகளை தாண்டி பெரிதாக அவர்களால் இயங்க முடியாததற்கும் இதுவே தடைக்கல்லாகவும் உள்ளது. இந்த தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் யாருடைய உதவியும் இன்றி தேர்வு எழுதும் வகையிலான மென்பொருளை சேலம் பெரியார் பல்கலைக்கழக கணினி அறிவியல் துறை மாணவர்கள் உருவாக்கியுள்ளனர். தமிழ், ஆங்கிலம், இந்தி உள்ளிட்ட மொழிகளில் கேள்விகளை பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளிடம் கேட்டு அவர்களுடைய பதிலை தயார் செய்யும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த மென்பொருள் குறித்து சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் உள்ள பார்வையற்றோருக்கான அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களிடம் பல்கலைக்கழக மாணவர்கள் பயிற்சி மற்றும் விளக்கம் அளித்தனர். இதன் மூலம் பார்வையற்றோர் மிக எளிதாக தேர்வு எழுத முடியும் என்கிறார் மென்பொருளை உருவாக்கிய மாணவர் நாகராஜன்.
அவங்க எக்ஸாம் எழுதும் போது டீச்சர்ஸ் தான் வந்து அவங்களுக்கு வந்து கொஷின் படிச்சு காட்டுறாங்க. இந்த ஆப்ல நாங்கள் கொஷினை வந்து ஆல்ரெடி ஃபெச் பண்ணி வச்சிருவாங்க எங்களோட ஆப்ல. அந்த கொஷினை வந்துட்டு ஒரு ப்ளே பட்டன் வச்சு நாங்கள் அவங்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிடுவோம். அந்த கொஷின் அவங்க கேட்ட உடனே ஆன்சர் பண்றதுக்கு ஸ்பீச் பண்ணலாம். இப்போ அந்த ஸ்பீச் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்க எவ்வளோ வேணா திங்க் பண்ணியும் ஸ்பீச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க எடிட் பண்ணணும். If suppose நான் வந்துட்டு வேற யோசிக்கிறாங்க வேற வகையா, அந்த மாதிரி யோசிச்சுட்டு திருப்பி அவங்க சொல்லலாம். அதையே நாங்கள் சேவ் பண்ணி வச்சுப்போம். சேவ் பண்ணி டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு எப்படி கொடுப்போம்னா ஒரு பிடிஎஃபாக எடுத்துக்கலாம். பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இல்லை வேர்ட் ஃபார்மெட்டில் அவங்களுக்கு எந்த ஃபார்மெட்டில் வேணுமோ அவங்க எடுத்து அதை கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம்.
தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த படிப்புகளை பயிலும் போது பார்வையற்றோர் தங்களுக்கான வாய்ப்புகளை அதிக அளவில் உருவாக்கி கொள்ள முடியும் என்பதால் செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் இணை பேராசிரியர் திருமதி ரதிப்பிரியா.
இதுல வந்து பில்டிங் கட்டும் போது ரெஸ்ட் ரூம் வந்து ரெண்டுமே வைக்கிறோம். காமன் பீப்புள் யூஸ் பண்ற மாதிரியும் டிஃப்ரெண்ட் லேபிள் யூஸ் பண்ற மாதிரியும் நம்ம அங்கே திங்க் பண்ற மாதிரி டெக்னிக்கலா நம்ம கொண்டு வர டிவைசஸ் எல்லாமே வந்து அவங்கள வந்து நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. இனிமேட்டுக்கு வர ஃபியூச்சர் ஜென்ரேஷன் இப்போ ஏஐ அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியராக பண்றதுனால, நாம ஹியூமன் மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடியதுனால அவங்களுக்கு அது கொஞ்சமான டைம்ல இப்போ ரிசோர்சஸ் இருக்கிறதுனால அந்த ஈக்குவாலிட்டி அவங்களுக்கும் நம்மள மாதிரி யூஸ் பண்றதுக்கு வந்துச்சுன்னா கரெக்டாக அது சால்வ் ஆகலாம்.
பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள், இசை கலைஞர்கள் என்ற எல்லையை தாண்டி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பல துறை சார்ந்த பேரறிவை பெற்று வாழ்க்கையில் உயர முடியும் என்கிறார் பிரெயில் பயிற்றுனர் கலைச்செல்வி.
ஐடி ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் இருக்காங்க. 1 or 2 peoples தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருக்காங்க. யூஸ்வலாக பார்வை திறன் குறையுடையவர்கள் பார்த்தீங்கன்னா ஆசிரியராகவும் அப்புறம் காலேஜில் ப்ரொஃபஸராகவும் தான் இருக்காங்களே, மற்ற எந்த துறையிலும் இருக்க முடியல. இது நல்ல வளர்ச்சி அடையும் போது எல்லா துறையிலும் இவங்களையும் ஐடிலையும் நிறைய பேர் வருவாங்க.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சமூகத்தை மாற்றும் திறனாளிகளை அதிக அளவில் உருவாக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டின் சென்செக்ஸ் 197 புள்ளிகள் குறைந்து 77,860 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு நிப்டி 43 புள்ளிகள் குறைந்து 23,559 வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 47 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை மாற்றமின்றி நேற்றைய விலைக்கே விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் 7,930 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 63,440 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு 107 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,07,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தடை விதிக்கும் உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் அமெரிக்கர்கள் மற்றும் அந்நாட்டின் நட்பு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மீதான சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணைக்கு உதவுபவர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு விசா கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கு நிதியுதவியும் வழங்கப்பட மாட்டாது. கடந்த ஆண்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு, அந்நாட்டின் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோ காலண்ட் ஆகியோர் உட்பட இஸ்ரேல் நாட்டின் உயர் அதிகாரிகள் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது ஆணைகளை பிறப்பித்தது. இதற்கு பதிலடியாக அமெரிக்கா இந்த முடிவை எடுத்துள்ளதாக CNN அறிக்கை கூறுகிறது. பங்களாதேஷில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் குடும்பத்திற்கு சொந்தமான வீடுகள் மற்றும் சொத்துக்களை வன்முறை கும்பல் சூறையாடுகிறது. ஷேக் ஹசீனா காணொலி மூலம் நாட்டு மக்களுக்கு உரையாற்றப் போவதாக அவரது ஆதரவாளர்கள் அறிவித்திருந்த நிலையில் இந்த வன்முறை வெடித்துள்ளது. தலைநகர் தாக்காவில் உள்ள முஜிபுர் ரஹ்மான் நினைவு இல்லத்தை சேதப்படுத்தி வன்முறை கும்பல் தீ வைத்து எரித்தது. ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்களின் உடைமைகளையும் அவர்கள் சேதப்படுத்தியுள்ளனர். இதனிடையே முஜிபுர் ரஹ்மானின் நினைவு இல்லம் சேதப்படுத்தப்பட்டதை இந்தியா வன்மையாக கண்டித்துள்ளது. வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இந்த வன்முறை நடவடிக்கையை கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.